வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு பன்னாட்டு முதலாளிகளின் பரந்த சந்தையும் உலகம் தழுவிய நுகர்வு கலாச்சாரமும் உலக பொருளாதாரத்தை உருட்டி பிரட்டி போட்டுவிட்டது. இன்றைய இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் எதை பற்றியும் கவலை இல்லை. இருசக்கர வாகனத்தில் போகும்போது இருமாப்போடு போகிறான். தான் மட்டும்தான் இந்த உலகில் வாழ்வதாய் நினைத்து மிக வேகமாய் பயணிக்கிறான். கரணம் தப்பினால் மரணம் என்பார்களே, அதுபோல் ஏதாவது ஒரு நாளில் விபத்துக்குள்ளாகி மாவுக்கட்டோடு மருத்துவமனையிலிருந்து வெளியேறி மகாதேவனிடம் சரணடைகிறான் வினைப்பயன் என்ற பெயரில். விரைந்து போனதால் வந்த பயனா, வினையால் வந்த பயனா? சிந்தித்தால் தெரிந்துவிடும் சீர்கெட்ட கலாச்சாரத்தின் லட்சணம். கார்ப்பரேட் கலாச்சாரம் இப்படித்தான் இளைஞர்களையும் யுவதிகளையும் உருவாக்கி வைத்திருக்கிறது. பூமி வெப்பமடைதல், துருவ பிரதேசங்களில் பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் உயர்வது, செயற்கையான வேலையில்லா திண்டாட்டம், சேவையிலிருந்து உருமாறி வியாபாரத்திற்கு தள்ளப்பட்டுள்ள கல்வி, மருத்துவம், இவை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாது இளைஞர்களும் யுவதிகளும் ஆதர்ச நாயகன் அரசியல் கட்சி துவங்கிவிட்டான். நம்மை காக்க இயேசுபிரானாய் முப்பத்து முக்கோடி தேவர்களாய் புத்தனாய் புறப்பட்டு வந்துவிட்டான் என எண்ணி இரவும் பகலும் கனவு வாழ்வு வாழ்கிறான். துகிலுரித்தவனை துவம்சம் செய்ய முன்னொரு காலத்தில் கிருஷ்ணன் வந்தானாம். துன்பப்பட்டாலும் பரவாயில்லை என பாவிகளை ரட்சிக்க இயேசு வந்தாராம். எல்லாவற்றிற்கும் காரணம் ஆசைதான் என போதிக்க புத்தன் வந்தானாம். இது டிஜிட்டல் யுகம். ஹாலிவுட் மேக்கப்போடு அவதாரம் எடுத்து கார்ப்பரேட்டின் கைகூலி கடவுள்களாய் லியோ வருகிறான், விக்ரம் வருகிறான், வேட்டையன் வருகிறான். இன்றைய இளைஞர்களில் பெரும்பாலானவர்களுக்கு இவர்கள்தான் இரட்சகர்கள். இந்த இரட்சகர்களை உருவாக்குவதும் இரட்சகர்களின் அடிமைகளான ரசிகர்களை உருவாக்குவதும் உலக முதலாளிகள்தான். அதற்காகத்தான் கார்ப்பரேட் சுயம்புகள் அடிமை ரசிகர்களுக்கு விஞ்ஞான பிரசாதமாய் கம்ப்யூட்டர்கள், செல்போன்கள், டேபுகள் வழங்கியுள்ளனர். அந்த விஞ்ஞான பிரசாதத்தை சுவைக்க வைக்க நிறைய செயலி, ஆப் கலவைகள் உருவாக்கி வழங்கியுள்ளனர் கார்ப்பரேட் சுயம்புகள். இதுகளுக்கு மத்தியில்தான் முத்துமுருகன் என்கிற ஜீவகாருண்யர் பல முறை சுற்றுச்சூழலை பாதுகாக்க, நீர் மாசுவை தடுக்க நடைபயணம் மேற்கொண்டார்.
கால்நடையை பாரம்பரியம் காக்க நாட்டு மாடு வளர்ப்பு என்பதில் மிகவும் கவனமாய் செயல்பட்டு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் சேவை மனப்பான்மையோடு செயல்பட்டார். இயற்கை வேளாண்மை செய்தார். அதில் வந்த விளைச்சலை சந்தை விலையை விட குறைவாய் விலை நிர்ணயம் செய்து குளத்துப்பாளையம் பகுதி மக்களுக்கு உதவினார். அந்த காலகட்டத்தில் நாம் அவரோடு தங்கியிருந்து நேரில் கண்ட அனுபவமும் எமக்குண்டு. தனது சொற்ப பூமியில் உயிர்வேலி அமைத்து சிற்றுயிர்களுக்கு பாதுகாப்பாய் விளங்கினார். அவ்வேளையில் சித்த மருத்துவ குணம் கொண்ட சில பயிர்களை அருகில் இருப்பவர்கள் தங்களது குழந்தைகளின் பிணி தீர்க்க எடுத்துச் செல்வதை நான் நேரில் கண்டவன். இதோ இனி அவரோடு கலந்துரையாடுவோம். ஐயா.
ஐயா, நீங்கள் நாட்டு மாடோட உற்பத்தியாளர், உங்களுடைய அது நாங்கள் அறிவோம். அப்போ உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லுங்கள்.
நாட்டு மாடு நாட்டு மாடு வந்து இந்த டிராக்டர் வந்தோடனே பெரும்பாலும் டிராக்டரு டெம்போ எல்லாம் வந்தோடனே மாடுகளுடைய பயன்பாடையே நம்ம கம்மி பண்ணி கம்மி பண்ணி இன்றைக்கி நாட்டு மாடே வந்துக்கிட்டு ஒரு ஊருக்கு ஒரு மாடு பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது.
சரிங்க.
வெறும் பாலுக்கு மட்டும் நம்ம ஜெர்சி, ஹைபிரிட் வெரைட்டி இந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க பாலுக்கு தான்.
சரிங்க.
ஆனால் நான் வந்து நாட்டு மாடு வந்து ஏன் வந்து அதை வளர்த்தி பொலிக்காளையாக கொண்டு வந்து பெருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அனுபவங்களை சொல்கிறத விட நோக்கத்தை சொல்லிடுறேன்.
சரிங்க.
அதாவது இப்போ இன்றைக்கி வந்து புவி வெப்பமாகி போச்சுன்னு சொல்கிறாங்களே, குளோபல் வார்மிங்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த குளோபல் வார்மிங்க்கு காரணமே வந்துக்கிட்டு பெட்ரோலு, டீசலு, நிலக்கரி இதெல்லாம் பயன்பாடு தான்.
சரிங்க.
அப்போ நாம் வந்து அதை வந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு கொடுத்து இந்த குளோபல் வார்மிங் வந்துருச்சு, இதனால் நிறைய வந்துக்கிட்டு பிரச்சனை வருது.
சரிங்க.
இப்போ நீங்கள் இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டீங்க, நம்ம வயநாடு வரைக்குமே பார்த்துட்டீங்க இல்லைங்களா, எப்படி மழை பெஞ்சு அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மேக வெடிப்பு, க்ளவுட் பர்ஸ்ட் அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ இதெல்லாம் எப்படி குறைக்கிறதுன்னு சொல்லி போட்டு ரெண்டாயிரம் வருஷத்துலேருந்தே நான் பேசிகிட்டு இருக்கிறேங்க. அப்போ என்ன அப்படின்னா நம்ம சொல்கிறோம், பேசுகிறோம், விழிப்புணர்வு பண்ணுறோன்னா நாம் எதையாவது ஒன்று செஞ்சு மாற்று ஒன்று வைக்கணுமில்ல.
ஆமாங்க.
அப்போ அதுக்கு மாற்றாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழவு கொண்டு வந்து வச்சோம்னா என்னவாயிருங்க,
சரிங்க. மாற்றங்கள் ஏற்படும்.
என்ன மாற்றம் ஏற்படுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த குளோபலைசேஷன் மாற்றங்கள்
அது எப்படின்னு நீங்கள் டிராக்டரை ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ டிராக்டர்லேருந்து உழவுக்கு போனீங்கன்னா மாடு என்ன கார்பன் எமிஷன் பண்ணுது?
ஒன்றும் கிடையாதுங்க. மாடை ஏற்ற.
ஆ ஆளுங்களா? அப்போ இவங்க கார்பன் ஃபுட் பிரிண்ட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு பொருளுமே கார்பன் ஃபுட் பிரிண்ட்டாக இருக்குது. ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆப்பிள் வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு ஒரு கார்பன் ஃபுட் பிரிண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொல்லிச்சுன்னா அது டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வருது இல்லைங்களா? அப்போ இப்போ பெட்ரோல் டீசல் வந்துடுது இல்லைங்களா? நீங்கள் வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய மின்சாரத்துக்கு நிலக்கரி இருந்ததுன்னா தான் இல்லைங்களா? நீர் மின்சாரம் கம்மி, ஹைடல் கம்மி, தெர்மல் தான் அதிகம்.
ஆமாங்க. ஆமாங்க.
தெர்மல்னா நிலக்கரி மூலமாக பண்ணுறது.
ஹைட்ரோ பவர் பிளான்ட் கம்மி.
ஆமாம். அப்போ இது எல்லாமே வந்துக்கிட்டு எப்படி குறைக்கிறதுங்கும் போது நம்மளால் முடிஞ்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மாடை நான் இருந்த எனது சொந்த ஊரில் கொஞ்சம் வளர்த்தி பெருக்கணும்னு நினச்சேன்.
சரிங்க.
பெருவிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாடு வச்சு எண்பது கன்றுகள் எடுத்தேன். அதனுடைய கன்றுகள் வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு கன்றுகள் எடுத்தேன்.